ஹாய், வணக்கம். நான் உங்கள் யோகா பாமா நந்தகோபால். என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், like and share. Okay, yoga and naturopathy flower medicine. இப்போ வந்து நியூ இயர் வாழ்த்துக்கள் அனைவருக்கும். ஆங்கில தின ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். நான் புத்தாண்டு வாழ்த்துக்கள் எல்லோரும் சொல்கிற மாதிரி நான் இது சொல்ல போகிறது இல்லைங்க. வந்து சுறுசுறுப்பாக இருங்க, காலையில் ஏந்திரிங்க, ஏன்னா எல்லாருமே அதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ முக்கியமாக தேவைப்படுறது என்னன்னா மக்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம், அமைதி. அதனால் எந்த வேலை செஞ்சாலும் அமைதியாக செய்யுங்க. சாப்பிட்ற உணவுகளை வந்து நல்லா மென்று அரை மணி நேரம் மென்று சாப்பிடுங்க. அதுலேயே பல வியாதிகள் சரியாயிடும். அவசரம் வேணாம், எதுலேயுமே அமைதியாக அதை உழைக்க பாருங்கள். அவசரம் அவசரம்னு செஞ்சுட்டு நம்ம வந்து வாழ்க்கை வந்து ரொம்ப சீக்கிரம் முடிச்சுக்கிறாங்க. அந்த மாதிரி அவசரம் வேணாம். ஆரோக்கியமாகவும் இருக்கணும், அதே சமயம் அமைதியாகவும் நீங்கள் உழைக்க பார்க்கணும். அதுதான் இந்த வருஷத்துக்கு நான் சொல்கிற மெசேஜ். அதுதான், அமைதியாக இருங்க, அமைதியாக உழைங்க, உழைச்சி சாப்பிடுங்க. வந்து உணவை ஆரோக்கியமாக மென்று சத்துள்ள ஆகாரமாக சாப்பிடுங்க. முடிந்தவரை வீட்டு உணவுகளை சாப்பிடுங்க. இதெல்லாம் தான் இப்போ ஆரோக்கியத்துக்கு முக்கியமாக செயல்படுது. இதெல்லாம் இல்லாமல் நம்ம எவ்வளோ செலவு பண்ணி எதுக்குமே புரோஜனம் இல்லாமல் போயிடுது. புரியுதா? இந்த இது எடுத்துக்கோங்க. நம்ம வந்து எல்லாமே சேவை தான், இருந்தாலும் இது முக்கியம். புரிகிறதா? அனைவருக்கும் எனது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சிறப்பாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். புரிகிறதா? நன்றி, வணக்கம்.